இங்கே எங்களோட தலைவற்ற படம் இருக்குது. இலங்கைக்கு போன ஒரு நாள் எனக்கு சம்பவம் இருக்குது.
எவ்வளோ அது தயாரிக்கிறது 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் தயாரிச்சிடலாம்.
இதெல்லாம் கொஞ்சம் இந்த சீந்தில் கொடியெல்லாம் படர்ந்துருச்சுலம்மா, இதெல்லாம்
ஆ
ஆமாங்கக்கா.
எடுக்கணும்.
எல்லாம் மரத்தை இது பண்ணிடும்ல.
எடுத்துட்டு ஆமாம், எடுத்து கொஞ்சம் கவாத்து பண்ணி நடபாதை ரெடி பண்ணணும்.
ரெடி பண்ணணும்.
இந்த முருங்கை மரத்தையெல்லாம் கவாத்து பண்ணி விட்டு
ஆ
கவாத்து பண்ணணும்.
ஒன்றுக்கு மேலே ஒன்று வளர்ந்து கொண்டே போகுது என்ன?
ஆமாம் ரெடி பண்ணணும். ஆமாம்.
அது கண்ட்ரோல் பண்ண முடியாத ரேஞ்சுக்கு
அது அதான் இயற்கையை எப்போவுமே நாங்கள் எதுவும்
அது அதோட இது அட்டைன் ஆயிட்டு இருக்கு.
ஆ
எதிர்பார்க்கல. அது
காட்டுக்குள்ள கூட கரட்லலாம் பெரிய காய் தான்க்கா.
ஆ புளிப்பு ஆனால் பெருசு.
வேப்ப மரம் இந்த பெரிய எவ்வளோ
பெருசுங்கக்கா.
நம்ம இழந்த பழம் மலை இலந்த கிடையாது,
குலையோட இருக்குண்டு.
சரிங்கக்கா.
நாட்டு இலந்தையே வந்து பெருசாக இருக்கும் கொஞ்சம் பழம். அது அந்த அந்த ஓரத்துலலாம் வச்சுருக்குறேன்.
இது என்ன கிணறோ
ஆமாம், கிணறு.
கேணி மாதிரி கிடக்கு. இதில் என்ன தண்ணி எடுக்கிற நீங்கள்?
நம்ம வேகமாக வந்திருந்தால் அந்த தேன் கூட பார்த்துருக்கலாம்.
அப்படிங்களா? எங்கேங்க இருந்துச்சு?
அங்கே இருக்குது, போயிடலாமா வேகமாக?
போகலாங்க.
வாங்க. ம். அதை பார்த்தேன்.
இறக்குறதுக்கு.
தண்ணி இதில் இருக்குது. அங்கே வீட்டுக்கிட்ட ஒரு கிணறு, அங்கே ஒரு கிணறு, ஒரு போர்வெல் கூட இருக்குது.
ஆ ஆ
இப்போ தண்ணி வந்து கம்மியாக தான் தேவைப்படுது நமக்கு.
இடியோ. ஆஹா
மரங்கள் தானே,
ஆஹா ஏதோ ஓடுது எலியா.
ஏதோ ஓடும் ஓடும், எல்லாமே ஓடும். கவனமாக தான் வரணும் நம்ம.
அது சரி. இதெல்லாம் மாமனுக்கு தானே?
ஆமானுக்குமா. கருவேப்பிலை பாத்தியாம்மா?
கருவேப்பம் இல்லை
மயில்
தின்னு மயில்
ம்
மயில் மயில்.
எல்லா பறவைகளும் இங்கே நிற்குது.
ம்.
கருவேப்பம் இல்லை.
1000 பறவையாவது இந்த இடத்துல தூங்கும்னு நினைக்கிறேன்.
மனமும்
1000க்கு மேலேயே தூங்கும்னு நினைக்கிறேன்.
நல்ல மனம் அடிக்குது. இது நாவலோ?
கருவேப்பிலையே நிறையா வெரைட்டி இருக்குது இங்கே.
ஆ இந்தியாவில் ஒல்லு.
இல்லை, இங்கே உள்ள சொல்கிறேன்.
உள்ள இந்த காட்டுக்குள்ளேயே இங்கே இருங்க.
உங்களோட காட்டுக்குள்ளுக்கு முளைக்குது என்ன பரம்பரை அடையுது.
ம் ம். இதெல்லாம் நான் கருவேப்பிலையெல்லாம் நான் வைக்கலம்மா,
ஆஹா
அதே வந்தது தான்.
பழமரங்கள் ரெண்டு வேறு என்ன பழமரங்கள் இங்கே நிற்கிது இதுகளுக்குள்ள? இப்போ நீங்கள் காட்டினது தவிர.
இது அத்தி, அத்திப்பழம் பார்த்தோம்ல, நாவல், இலுப்பை, மாதுளை, கொய்யா, சப்போட்டா இருக்குது, கொடுக்காப்புளி, அப்புறம் என்ன இருக்குமா, பப்பாளி, அப்புறம்
ஆ ம்
நாவல் இருக்குங்க.
நாவல் இருக்குது, இன்னும் காய்ப்புக்கு வரல.
ம்
அப்புறம் என்ன இருக்குது, அவ்வளோதான் நினைக்கிறேன்.
சரியா பார்ப்போம் இஞ்சால என்ன.
ஆமாம். அப்புறம் அது இல்லாமல் கருவேப்பிலை காடு இருக்குது, இலந்த பழம் இருக்குது.
ஆஹா இந்த கருவேப்பமிலையை வச்சு என்ன செய்கிற நீங்கள்?
ம். இது பொடி சேல் பண்ணுறோம்மா, ஒரு கிலோ 400 ரூவான்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து வெட்டிட்டு போயிடுவோம்.
பொடியாக்கி போட்டு. ஆஹா
தேவைப்படுற ஒரு சாக்கு வச்சுருப்போம் வீட்டில் எப்பயுமே
ஆஹா
இப்போ உள்ள வச்சிருக்காங்க இவங்க பண்ற வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட்.
கருவேப்பிலை.
ஆஹா
ம்.
அதை நமக்குள்ள காட்டுவாங்க வீட்லங்க.
ஆஹா
இந்த விதையெல்லாம் கலெக்ட் பண்ணுறோம்.
இருட்டி போட்டு. ம் ம்
இதெல்லாம் நடவுக்கே என்கிட்ட வாங்கிக்கிறாங்க.
முறுக்கம் இல்லை, முறுக்கம் விதை. நடவுக்கும் வாங்குறது.
நடவுக்கு என்கிட்ட வாங்குவாங்க. நம்ம விதை வந்து யூனிவர்சிட்டி விதையோட நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
பெரிய குளம் அவங்க நம்ம அதுக்கப்புறம் தான்மா அவங்க சீட் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தாங்க.
எனக்கு ஒரு 2-3 விதை தான் அங்கே கொண்டு போவோம்.
நான் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அவங்க சீட் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தாங்க.
ஆ. ஓஹோ.
பார்த்து தான் வரணும் கீழே.
பாம்பா?
ஆமாம், கொஞ்சம் வெட்டி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே தான்மா இருக்கிறோம். இருந்தாலும் என்னால் முடியாத அளவுக்கு.
பாம்பு வந்துடாத, பாம்பு வர வேண்டாமண்ணா,
ம், பாம்பு
பாம்பை வர வேண்டாமன்னு சொன்னான்.
சொல்கிறீங்களா? அப்படி சொன்னால் அது கேட்கும்.
இவன் இதெல்லாம் மூடு படை போட்டிருக்கிறான்.
ம்,
வெளிச்சத்திலே கன்க்ளூஷன் எடுத்துட்டு அதை போய் அடுத்த வீடியோவில் எடுத்துடலாங்களா? கட் பண்ணி
ம் ம் இல்லை, இது இப்போ சரிதான்.
வெளிச்சத்திலேயே கன்க்ளூஷன் எடுத்துட்டு.
இப்போ எல்லாத்தையும் டைமும் கொஞ்சம் முழுக்குது.
ஆ
20 நிமிஷத்தை தாண்டி போகுது போல்.
ஆ ஆ ஓகே.
கணக்காக முடிச்சிட்டு
இந்த தேன் கூடு மட்டும் எடுத்துடலாம்
உங்களை மயில் கத்துது பாருங்க.
இல்லை, உங்களுக்கு லைட் இல்லாமல் போயிடுச்சுன்னா எப்படி கன்க்ளூஷன் எடுப்பீங்க?
விஷ்ணு.
அது ரூம்குள்ள கூட எடுத்துக்கலாங்க.
இல்லை, அவருக்கு இங்கே இந்த ஸ்பேஸில் எடுக்கணுமா ரூம்குள்ளே எடுக்கணுங்களா உங்களுக்கு?
இது என்னம்மா
எதுமா?
இது?
இதுதான் கொழுக்கட்டாம்புல்லு.
இல்லை, ஏதோ எல்லாம் பொந்து போகுது.
இது குழி குழி கேட்குறாருங்க.
ஆ, முள்ளு முள்ளை கூட பார்த்தீங்களே, அப்படியே இருக்கோன்னு மட்டும் அப்படியே விட்டுருக்குற அம்மா.
ஆ, அப்படியே இருக்கணும் இல்லை. நான் எங்கே கொண்டு போடுறது? அதை இத்துட்டு கிடக்கட்டும். எனக்கு முள் எங்கே இருக்குதுன்னு தெரியும்ல.
ஆ, இது எங்கே இருக்காண்டே உங்களுக்கே தெரியல.
தெரியும்.
புதுசாக வாராக்கள் யோசிப்பினாம், இது என்னம்மா பத்தா வாத்தி போயிருக்குது, நீங்கள் என்ன காடு வாத்தி போயிருக்குன்ட்டு.
ஆமாம், அப்படி தான் யோசிப்பாங்க.
இப்படி தான் இப்போ தெரியாதாக்கள்.
ம், ஆமாம் ஆமாம், தெரிஞ்சவங்களும் சொல்கிறாங்க.
ஆ, ஆனால் இதுக்குள்ளுக்கு எவ்வளோ பிரியோசனமான மரங்கள் இருக்கான்னு சொல்லி அது உங்களுக்கு தான் தெரியும்.
ம், எல்லாமே பிரயோஜனம்தான் இல்லைங்களா?
ம்.
வேஸ்ட்டுங்கிறது எதுவுமே கிடையாது. இதுக்குள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டம் நானாக இருக்குது. லைட் இருக்காம்மா?
இல்லை, என்ன இருக்குது இதுக்குள்ள?
இதுதான் முதல் முதல்ல நான் ஆரம்பித்த காடு.
ஆ, இதுதானா அம்மா முதல் முதல்ல ஆரம்பித்த காடு.
லைட் இருக்காம்மா?
லைட்டு இருக்குங்கக்கா, செல்லில் இருக்குது, கொஞ்சம் இருக்குது.
கொண்டு வரலையா?
இருட்டி
மண்ணடி
பார்த்து போக முடியுமா? இந்த இடத்துல போனால் அந்த தேன்கூடு தெரியும்.
தேன் எந்த இருக்குங்கக்கா?
நாளை. ஆ,
அந்த கீழே பார்த்து போமா, கீழே பார்த்து போமா.
தேன்கூடு தேன்கூடு வளர்க்குறாவாம்.
தேன்கூடு அதை எடுக்கிறது.
பாருங்க, இப்போ இருட்டு ஒரு காட்டுக்கெல்லாம் போகிறோம்.
ம் ம் முன்னாடியே இருக்கும் விஷ்ணு, ரொம்ப தூரம் போகாத.
ஆனால் ஒரு வீட்டுலாம் இருக்குது இந்த காடு. பாம்பு புத்தெல்லாம் கரையான் புத்தெல்லாம் இருக்குது.
ஆ, அங்கே போகாத.
முன்னாடியே இருக்குங்களா?
ஆமாம், போகாத, கொஞ்சம் தீர்ந்து பாருங்க.
என்னது, என்ன இருக்கும்?
தேன் கூடு இந்த இப்படி போம்மா, இப்படி போ, இந்த வழியில் போ.
எப்படிங்கக்கா?
தேன் பெட்டியோ
ம்,
இல்லை இல்லை, தேன் கூடு, மலைத்தேன்
மலைத்தேனோ? அது இறுக்கிச்சேன்னா சரி ஆள்.
ஆமாம், நம்ம கவனமாக தான் போகணும். வேகமாக போயிடாத நீ. இன்னும் ஒரு ஸ்டெப் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்து வைக்கணும். இந்த right side, right side.
இல்லைங்களா?
ஆ, ரைட் சைடு பார்த்து தெரியுதா?
இரவில் டோச் அடித்தா அது குழம்பி போடும் இல்லை? எங்கே
சவுண்ட் கேட்குது.
ரைட் சைடு தேன் கூடு தெரியுதாம்மா?
அங்கா தெரியுது. அதே
ம், அங்கே தான். அங்கே இல்லையா? தெரியுதுல்ல?
அங்கா தெரியுது,
எங்க
எனக்கு தெரியுது.
இந்தா தெரியுது.
தெரியுது பாருங்க.
ஆமாம், ஓடுறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க.
பம்பரக்குழவி, பம்பரக்குழவி, பம்பரை தானு சொல்லுவோம்.
ம், நான் உனக்கு
ஐயோ, என்னங்க இவ்வளோ பெருசு இருக்குது?
இது ஓ
காமிச்சேன்ல, அது பெருசாயிடுச்சுமா. இப்போ உனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன்ல.
என்னங்கக்கா இது இவ்வளோ பெருசு இருக்குது?
ஆமாம்,
இதை விட்டா இது உண்டு கடவுள் எவ்வளோ வந்து விடிய தான் பார்க்கலாம் போல.
வந்துருங்க. அது காமிக்கணும்னு உனக்கு நீ எடுத்து வீடியோ எடுக்கிறியா?
இது இரவில் டோச்சை காண்டு அந்த வெளிச்சு
அதை எடுக்க முடியாதா?
எடுக்கிறாது.
தம்பி போகாத,
ஆனால் வேண்டாம்,
நான் எடுத்துறேன்.
வேண்டாம் வேண்டாம்.
இல்லை டோச்சின வெளிச்சத்தை கண்டுட்டு வந்துடும்.
இல்லை இல்லை,
ஒன்று குழம்பினாலும் எல்லாம் குழம்பிடும்.
வெளிச்சத்தை பார்த்தா வரும் நைட்டில்.
இன்னும் அவ்வளோ வெளிச்சம் என்ன இருக்காவலைங்க.
வேண்டாம் வேண்டாம், பிரச்சனை இல்லை, அது சொல்லலாமா? அது விபரீதம் என்னதுக்கு?
உங்களுக்கு இன்னும் போதுங்க.
ஆனால் வேண்டாம், நான் அனுபவப்பட்டேன். நாங்கள் ஒரு சின்ன வெளிச்சத்தை கண்டாலும் ஒன்று குழம்பிச்சுன்னா எல்லாம் குழம்பிடும்.
இந்த இப்படி போய் பாரும்மா, லைட்டு போட்டு இந்த இடத்துல இருந்து கூட தெரியும். கீழே பார்த்து போங்க,
இஞ்சால தேங்குழவி இருக்குதாம், சத்தம் கேட்குது.
இந்த இடத்துல இருந்து தெரியும், பார்த்து போங்க. தெரியுதாம்மா?
இதுக்குள்ளே இல்லை,
இந்த இங்க இருக்குல்ல,
இந்த அங்கே அதுக்குள்ளே தெரியுது. தெரியுதானே? சும்மா இருட்டா தாங்கிறாது.
இந்தா
அங்கே தெரியுது பாருங்க, தெரியுது அண்ணா அங்கே
இது பகலில் வந்திருந்தால் இது கொஞ்சம் ஈஸியாக இது பண்ணியிருக்கலாம். இல்லாட்டி இருங்க, காலையில் எடுத்துகிட்டு போகலாம்.
இந்த தெரியுது
விஷ்ணு அப்படி போகாத,
அண்ணா. சரி அண்ணா வாங்க
விஷ்ணு அப்படி வேண்டாம். உனக்கு தெரியுதாம்மா?
விஷ்ணு அண்ணா. அப்புறம் தலைக்குள்ள போய் சொறிச்சேன்னா எல்லாம் போயிடும்.
அதுக்கும் தெரியுதாமா?
கொடுங்க, ஆன் பண்ணி கொடுங்க.
பாஸ்
One second.
அதுக்கும் தெரியுதாமா?
எவ்வளோ பெருசுங்கண்ணா, இவ்வளோ பெருசு ஒரு
அது கவனிக்கும். தஞ்சாவூர்
சத்தியமாக சொல்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் குனிவோம்.
ஜூம்ல இருக்கு. தண்ணி கிணத்துக்குள்ள போய்.
நான் சின்ன
பயங்கரமாக பெருசு. ஆமாங்க.
அது போட்டு அம்மா
நான் கேமரா எப்படி திருப்பிட்டேன்.
எடுக்க முடியுதாம்மா?
பாம்பு வந்தாலும் பாம்பு அப்புறம் கடிச்சு போகும். இப்போ என்னண்டா, அந்த நோனி பழம் இருக்குல்ல, அதை எடுத்து நோனி சிரப் செய்து வச்சுக்கிறா. இது என்ன மாதிரியான விலைகளுக்கு விற்பனைக்கு போகிறது?
காலி ஆயிடுச்சு. விலையா? லிட்டர் 400 ரூபான்னு கொடுக்குறோம். இப்போ காலி ஆயிடுச்சு. இதில் நிறைய இருந்தது.
இது என்ன மூலிகையோ?
மூலிகையில் நோனி பழத்தை வந்து ஃபெர்மெண்ட் பண்ணுறோம்.
ஆ
அதுக்கப்புறமா அதுலேருந்து ஜூஸ் வடிஞ்சிரும்.
ஆஹா,
அது தனியாக எடுத்து இதில் ஊற்றிடுறோம். அதுலேயும் காலிம்மா,
சார்ஜும் மட்டமாக போட்டு 15% சார்ஜ் தெரியாது.
காலி சுத்தமாகவே இல்லை பாருங்க.
என்ன அம்மா தேத்தண்ணி தந்திருக்க. தேத்தண்ணி வந்து இஞ்சி தேநீர் இஞ்சால எல்லாரும் குடிச்சு கொண்டிருக்கிறேன் பாருங்க.
இஞ்சி பவுடரு
இதில் அண்ணே ஒரு ஆள் விளையாட்டு சாமான் விளையாடி கொண்டு இருந்தவர்.
இஞ்சி பவுடர்
இஞ்சால அம்மா இஞ்சால ரெண்டு பேர் வேலை செய்கிற அக்காமார். வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தேநீர் குடிச்சிட்டு இப்போ இவையரோட கதைச்சிட்டு பெருமதி சேர்றது உங்களோட பொருட்களை காட்ட முடியுமா அம்மா? மற்ற அதுக்கு முதல் பாருங்க, இங்கே எங்களோட தலைவற்ற படம் இருக்குது போட்டிருக்கணும். இதை காட்டுறேன். நான் இலங்கைக்கு போன ஒரு நாள் எனக்கு சம்பவம் இருக்குது.
சம்பவம் இருக்கு.
இங்கேயே போட்டீங்கன்னா எங்களுக்கு சம்பவம் இருக்கு.
என்ன சம்பவம் வந்தாலும்
உங்களுக்கு இருக்கோ?
இல்லை இல்லை
உங்கள் அங்கே எல்லாம் போஸ்டர் அடித்து ஒட்டி வச்சுக்கிறாங்க எல்லாரும்.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
அப்போ ஆ சரி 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 அம்மா, உங்களுக்கு
சொல்கிறேன் நீங்க சும்மா இங்கெல்லாம் எங்கே வேணா நம்ம ஓட்டலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நாங்கள் ஒட்டையில அதுதான் பிரச்சனை.
நீங்கள் ஒட்ட முடியாதா அந்த ஊரில்?
இல்லை, அது அங்கே அது தடை, இங்கேயும் தடை. ஆனால் நீங்கள் தமிழ்நாடு ஒரு மாநிலம், எங்களுக்கு அப்படி இல்லை.
இங்க அதை யாராவது கையில் எடுத்தாங்கன்னா அவங்களால பாலிடிக்ஸ் ஜெயிக்க முடியாது.
ஆ
அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் இருக்கு.
ஆ
ஆமாம், தலைவர் வேண்டாம், தலைவர் நோ அப்படின்னு சொல்லணும்.
அது யாராவது ஓட்டக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அந்த கட்சி
தலைவருக்கு ஆப்போசிட்டாக பேசினாலே இங்கே வந்து
அது இங்கே கட்சி அந்த அது இதுதான்.
யாருமே அந்த இடத்துக்கு பிஜேபியா இருந்தாலும் சரி காங்கிரஸா இருந்தாலும் யாருமே அந்த ஜோனை தொட மாட்டாங்க.
ஆ அதுதான்
தொட மாட்டாங்க.
ரொம்ப இது சென்சிட்டிவ் ஆயிரும்.
விளங்குது. அதுதான் கொஞ்சம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன என்னதான் தமிழுக்கு எதிராக இருந்தாலும் அவன் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து கொண்டிருக்காங்க.
ஆமா.
சரி அம்மா, அவங்களோட அந்த பொருட்களை காட்ட முடியுமா?
காட்டுங்க.
கம்பெனி என்ன பண்றீங்க, எவ்வளோ பேர் இருக்கீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட பெருமதி சேர் பொருட்கள் வச்சு விற்கிறா.
சொன்னீங்கன்னா தானே ஒரு உமன்ஸாக கலெக்டிவாக ஒர்க் பண்ணுறது ரிஜிஸ்டர் ஆகும்.
இதில் பார்த்தீங்கன்னா இது என்னன்னு சொல்லி விளங்கப்படுத்துவா பார்ப்போம்.
கம்பெனியில் நாங்கள்
சரி.
நம்மால் வேற்ற படம் இருக்குது.
அதனால தான்.
இதில் பார்க்குற நீங்கள் என்னன்னு சொன்னால் இது வந்து இந்த அம்மாண்ட அதாவது பெருமதி சார் பொருட்களை வச்சு விற்கிறா. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இருக்குது.
ம்.
மாதுளம்பழ பூ, மாதுளை பூ. இது வந்து நெல்லிக்காயோ,
நெல்லிக்காய் வத்தல்,
ம், நெல்லிக்காய் வத்தல்.
நெல்லிக்காய் வத்தல் காய வச்சது
நெல்லிக்காய் பவுடர் வச்சுருக்கோம்.
பவுடர். இது ஊறுகாய், லெமன் ஊறுகாய்.
அது ஊறுகாய். கலாக்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய்.
அது நெல்லிக்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாயும் இருக்குது பாருங்க.
ஆமாம், இருக்குது.
இது இது
எலுமிச்சை நாரத்தை, இது தேன் நெல்லி.
ஆ ஆ தேன் நெல்லி எல்லாம் விற்பனைக்கு தான்.
ம், ஆமாம்.
இது என்னம்மா இது?
முருங்கைக்கீரை தொக்கு, முருங்கைக்கீரையில் வந்து பிக்கிள் தொக்கு.
ஆ இது முருங்கைக்கீரை.
இது ஸ்வீட்டு காரம் ரெண்டுமே இருக்குது இதில்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் தேன் நெல்லி, தேன் அத்தி.
வா
இது ஜாமாமா, நெல்லிக்காவோட ஜாம்.
தேன் தேங்காய் நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் நீங்கள் அரைச்சி
ம்.
கருப்பட்டி கொஞ்சம் டேஸ்ட் பார்க்க இருக்கு.
கருப்பட்டி எல்லாம் போட்டு செய்தது. கொஞ்சம் தாங்க பார்ப்போம்.
ஸ்பூன் போட்டு
நெல்லிக்காயில் செய்த ஜாம்.
ஜாம்.
இது என்னம்மா?
இது ஊறுகாய், எலுமிச்சை.
ஊறுகாய். என்ன ஊறுகாய்? எலும்பிச்சை, எலுமிச்சை ஊறுகாய்.
எலுமிச்சை. ம்.
அது என்ன ஒரு எண்ணத்தன்மை வித்தியாசமாக இருக்குது, நிறம் வித்தியாசம், ஒரு சிவப்பு நிறம் அடிக்கிறது என்ன அப்படி?
எண்ணெய் சிவப்பு நிறம். நம்ம வரமிளகா, விஷ்ணு பிரியன் ஃபார்ம்லேருந்து வரமிளகா பண்ணி போடுறோம்.
ஆ மிளகாய் எல்லாம் போட்டு. ஆ சரி சரி.
நல்லா ரெட்டிஷாக வந்துருக்கு உங்களுக்கு.
ம்.
கணக்கு சின்ன
மசாலா பொடி கூட அரைச்சி வச்சு குழம்பு தூள்.
அரைச்சி வச்சுருந்தேன். என்ன இருக்குங்கக்கா என்ன சொன்னீங்க
இந்தா
ஆ,
தேவைப்பட்டா.
இதில் பண்ணு.
நெல்லிக்காய் ஜாம்.
10 கிலோ எடுத்து அரைச்சிட்டோம். இன்னொரு 10 கிலோ மிளகா இருக்குது,
சரி இருக்குங்க.
அவங்களுக்கு போட்டு
பார்க்குறேன் நான்.
சரி
நல்லா தரமாக இருக்குது
கொஞ்சம் நிறைய இருக்கு.
நெல்லிக்காய் ஜாம் பாருங்க.
ஒரு கிணத்துல. ஆ.
போதும் போதும்க்கா.
பண்ணி 6 மாதம் இருக்கும்.
ம்.
அந்த புளிப்பு துவர்ப்பு எல்லா சுவையும்
இது என்னங்கக்கா?
6 மாதம் இருக்கும் நெல்லிக்காய்
இருக்குது.
இருக்குன்னு சொல்லியிருந்தா நான் பொரிச்சு
ஜாம்.
6 மாதம்.
போட்டிருப்பேன். ம்.
நெல்லிக்காய் ஜாம். அது இது பார்த்தோன்னே தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அட நெல்லிக்காய் ஜாமெல்லாம் இருக்குது எடுத்துக்கவே இல்லையே.
ம். ஏதோ நம்ம தான் எடுத்து சாப்பிடலாம்ல.
திறந்து பார்த்து
இதெல்லாம் என்ன மாதிரி எவ்வளோ காலம் இது இந்த ஆயுட்காலம்?
அதான் அது 6 மாதம் ஆயிடுச்சு. ம். எப்படி இருக்குது சுவை, டேஸ்ட்?
அது பழுதா அப்படி சுவை அப்படியே இருக்குது.
ம்.
நல்லா இருக்குங்கக்கா, நல்லா இருக்குது.
நம்ம போய் நின்னோம்ல அந்த அந்த இடத்துல வளர்ந்த நெல்லி மரம் அப்படின்னு பேசினோம்ல. குட்டி பழம்தாம்மா, போஸ்ட்லாம் போடுவேன்ல.
ஆமாம்.
விதையெல்லாம் விதையோடு அரைச்சிருக்குது அப்படியே.
ஆமாங்க்கா.
ம்.
எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டீங்க.
மிக்சியில் தான் போட்டு அரைச்சோம்.
அரைச்சி வச்சு.
ம்.
நல்லா டேஸ்ட்.
வேக வச்சுட்டு மிக்சியில் தான் அரைச்சோம். மிக்சியில் அரைச்சோம்.
நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்கிறீங்களாம்மா? இவையில் யார்?
விவசாயம்தான். தம்பி ஒய்ஃபு, இவங்க தங்கச்சின்னு சொன்னாங்களா?
ஆ. தங்கச்சி, உங்களோட தங்கச்சி.
ஆ.
ஆ. இப்போ நீங்கள் உதவியாக இருக்கிறீங்க, நீங்களும் வச்சுக்கிறீங்க வீட்டை இயற்கை விவசாயம் செய்கிறீங்க.
இயற்கை விவசாயம் எல்லாருமே. ம்.
ஆ.
மரங்கள்
என்ன சொல்ல விரும்புகிறீங்க அம்மாண்ட முயற்சியை பற்றி?
நல்லா பண்ணுறாங்க.
நல்லா பண்ணுறோம்,
ஆ.
நல்லா பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க. இல்லை, எல்லாம் பண்ணுறதெல்லாம் ப்ரொடக்ஷன்
பண்ணுறோம்.
நாங்கள் உதவிதான்.
டீமே அவங்க தான்.
அதேதான் உங்களோட ரெண்டு கையும்
நான் அங்கே தான் காடு தான் எனக்கு பேஷன்.
இல்லை, இவங்க பண்ணதுனால எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நானும் பண்ணிகிட்டு இருக்கேன்.
நீங்களும் செய்கிறீங்க.
பண்ணிட்டு
ஆ.
ஆ.
மரம்லாம் நாங்கள் நட்டு.
ஆ. நீங்களும் வீட்டை வச்சுக்கிறீங்க.
இவங்க வந்து இந்த ஊறுகாய் ஐட்டத்தில் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஆ.
விசாகப்பட்டினம் ரொம்ப வருஷம் இருந்தாங்க.
ஆ.
அதனால ஊறுகாயிலலாம் அவங்க நல்லா கெட்டு போகாமல் பண்ணுவாங்க.
ஆஹா. இப்போ இதெல்லாமே நீங்கள் என்ன சந்தைப்படுத்துவீங்க?
தக்காளி ஐட்டம். சோஷியல் மீடியா தான்.
ஆ.
ம்.
இப்போ என்ன ஃபேஸ்புக்கோ என்ன மாதிரி?
ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, அப்புறம் ஸ்டால்லாம் போடுவோம் இங்கே போனால்.
ஆ. ஆஹா. நீங்கள் உங்களோட இந்த உற்பத்திகளை வந்து இப்போ என்னென்று இப்போ மக்களுக்கு தெரியப்படுத்துவீங்க? அதாவது ஃபேஸ்புக்கில் போய் போட்டு உங்களை தொடர்பு கொண்டு வாங்குவீங்கமோ?
நம்பர் போட்டுருவோம், எங்கள் நம்பர் போட்டுருவோம்.
நம்பர் போட்டுவீங்க. ஆ, என்ன பேரில் இருக்குது உங்களோட கடை?
இன்னும் கரூர் முருங்கா ப்ரொடியூசர் கம்பெனின்னு இருக்கும்.
ஆஹா.
அப்படி இருக்கும். அப்புறம் எங்கள் பர்சனல் பேஜ் இருக்குது, கம்பெனி பேஜ் இருக்குது.
சரி சரி சரி.
கம்பெனியில் வந்து முருங்காக்காக ஆரம்பித்தது அந்த அசோசியேஷன் வந்து.
ஆஹா.
அப்புறம் முருங்கா மட்டுமே, முருங்கை எண்ணெய் மட்டுமே விற்றுக்கிட்டு இருந்தோம்னா மாதம் 10 லிட்டர் கூட போகாது, நம்ம இந்த கம்பெனி நடத்த முடியாதுல்ல. அதனால் அப்புறம் கிடைக்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் இப்போ இதில் வச்சுருக்கிறது ரொம்ப கம்மி, இன்னும் நிறைய இருக்குது.
ம்.
கேட்க கேட்க நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்க கருவேப்பிலை பவுடர் இருக்கும், இலந்த வடை எல்லாம் எங்கள் ஸ்பெஷல்.
ஏதோ ஒன்று ஓடிக்கொண்டே இருக்கும். ஆ. சரி சரி சரி.
ம்.
இப்போ இதை வந்து நீங்கள் உங்களோட அடுத்த தலைமுறைக்கு என்ன என்ன செய்ய போகிறீங்க? என்னென்று கடத்த போகிறீங்க? என்ன மாதிரி?
நிறைய பேர் இப்போ எங்களை பார்த்து பண்ணுறாங்களே, கடத்தியாச்சு.
ஆ. இல்லை, இப்போ நான் கேட்குறது இந்த காடு உற்பத்தி செய்து எல்லாம் இதன்றீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறீங்க. அடுத்த பரம்பரை, உங்களுக்கு அடுத்த பரம்பரை
எனக்கு அடுத்து என்னோடய பசங்க வந்து இது செய்வாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது.
அதைத்தான் கேட்குறேன் நான்.
அவங்க வேறு தொழிலில் இருக்கிறாங்க.
ஆ.
ஆனால் நிறையா பேர் அது எனக்கு பிறந்தவங்க மட்டும்தான் என்னோடய பசங்க அப்படின்னு சொல்ல தேவையில்லை. இல்லை, எங்களை பார்த்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ஆஹா. ஆ.
என்னை பார்த்து அப்படின்னு சொல்ல முடியாது. எங்களை மாதிரி நிறைய பேர் தமிழ்நாட்டில் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ விஷ்ணுபிரியன்லாம் மிளகா அவரே பண்ணி அவரே கடலை போட்டு அதை எண்ணெயாக்கி விற்கிறார் இல்லைங்களா.
ஆஹா.
அந்த மாதிரி நாங்கள் எங்களை மாதிரி நிறைய பேர் பண்ணுறவங்க, இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே நெல் போடுறவங்க முதற்கொண்டு அவங்கவுங்களே விளைய வச்சதை அவங்கவுங்க விற்கிறாங்க.
ம்.
அப்போ அப்படி வரவங்கெல்லாம் வந்து எங்கள் பசங்க தானே.
இப்போ சின்ன வயசில் வர்றவங்க எல்லாரும் இயற்கை விவசாயத்தில் எல்லாருமே எங்கள் பசங்க தான், அப்படி தான் நாங்கள் சொல்ல முடியும்.
விளங்குது.
ஆமாம். இப்போ இது ஒரு புது ப்ராடக்ட் பண்ணோம்னா அதை நிறைய பேர் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து எதையுமே ஒளிவு மறைவாக வச்சுக்கிறது இல்லை, ரகசியங்கள் எதுவும் கிடையாது. அப்போ எல்லாமே வந்து வெளிப்படை தான். இங்கே யார் வேணாலும் பண்ணுங்கள், இந்த ரேட்டு வைங்க, இது இது இவ்வளோ ரேட் வைக்கலாம் அப்படியெல்லாம் நாங்களே பேசுவோம்.
சரி.
அப்புறம் இப்போ உள்ள நோய் இருக்கிறதுனால இயற்கையில் விளைஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வீட்டில் தயாரிக்கிற பொருட்களுக்கு வந்து சோஷியல் மீடியா மூலமாக வெளியே தெரியறதுனால நிறைய வரவேற்பு இருக்குது.
ம்.
நம்ம இப்போ இதில் வந்து கெமிக்கல்ஸ் எதுவும் போடலை, இல்லை ப்ரிசர்வேட்டிவ், வெறும் கருப்பட்டிலே அது 6 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ஆஹா.
அப்படிங்கிறதுனால எல்லாருமே விரும்பி வாங்கிக்கிறாங்க. இந்த ஊருகெல்லாம் வந்து வெளியிலேருந்து எண்ணெயே வாங்கலை.
ம்.
நம்மக்கிட்ட இருக்கிற இந்த விளக்கெண்ணெய் எல்லாம் பாருங்கள், நாங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் காய்ச்சி எடுக்கிறோம்.
ஆ, அதை காட்டுங்க ஒருக்கா.
ஆமாம்.
இதில் பாருங்க, இது விளக்கெண்ணையோ?
ஆ, விளக்கெண்ணெய்.
வந்து ஆமணக்கண்ணே.
ஆ, ஆமணக்கெண்ணெய், ஆமணக்கெண்ணெய்.
ஆமணக்கண்ணு இவேண்ட தோட்டத்திலேயே உற்பத்தி செய்தது பாருங்க.
ஆ, இங்கே கிடைக்கிற கேஸ்டர் வச்சு கேஸ்டர் சீட்ஸ் கூட வைக்கலாமா?
இதே இது முருக்கம் விதை எண்ணெய்.
இது முருங்கை எண்ணெய். ஆமாங்க, ஆமாங்க.
முருக்கம் விதை எண்ணெய் பாருங்க.
ம். இது நோனி,
இது இது நோனி சிரப்.
நோனி சிரப்பு. ம், ஆமாம்.
ஆ, நோனி அந்த சிரப்.
ஆ, இவங்க பண்ணுற சோப்பு இல்லை இந்த பக்கம் கருவேப்பிலை பொடி,
ஓஹோ.
இந்த தூதுவளை கூட இருக்கலாம், நான் எடுத்துகிட்டு வரேன்.
சவர்க்காரம் நீங்களோ தயாரிக்கிறது?
ம், ஆமாம்.
ஒரு சவர்க்காரம் தயாரிக்க உங்களுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ செலவாகும், எவ்வளோ நாள் பிடிக்கும் ஒரு சவர்க்காரம் தயாரிக்க? இந்த சவர்க்காரம்.
ஒரு சோப்பு தயாரிக்க எவ்வளோ செலவாகும்னு கேட்குறீங்களா?
ஓ, ஆமாம் சார், உங்களோட செலவு.
எவ்வளோ நாள் டைம் ஆகும்?
எவ்வளோ நாள்,
சாக்கில்
ஓ, நாள்.
எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ செலவாகும்?
எவ்வளோ அது தயாரிக்கிறது 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் தயாரிச்சிடலாம்.
ஆ, நிறைய.
ஒரு சோப்பு மட்டும் இல்லை, ஒரு 40-50 சோப்பு அப்படி தயார் பண்ணுறது.
ஆ ஆ, சரி சரி.
அதை வந்து 40 நாள் கழித்து விற்பனைக்கு வரும்.
இது இந்த மூலப்பொருளெல்லாம் உங்களோட தேங்காய் எண்ணெய்.
ஆ, தேங்காய் எண்ணெய் தான், தோட்டத்தில் இருக்கிறது தான்.
சரி சரி. இது என்னம்மா இது?
இது
ஆமணக்கு.
ஆமணக்கு விதை.
ஆமணக்கு விதை. ம் ம் ம்.
வண்டு மாதிரி கிடக்கு பார்க்க.
ம், வண்டு மாதிரி
வண்டு.
வண்டு மாதிரி.
இருக்குங்கிறாங்க.
ஆமணக்கு விதை. இது நல்ல மூலிகை சாமான் என்ன?
ஆ, முருங்கை எண்ணெய்.
மூலிகை பொருள். ஆ, இது. ஆ, இது என்ன வறுத்து வச்சுக்க காய இதுலேருந்து வாரது.
ஆ ஆ, ஆமாம். இந்த இதுலேருந்து வர்ற எண்ணெய் தான் இது.
இது ஒரு கிலோ.
இதை போய் அரைச்சிட்டு வந்து அண்டால வச்சு காய்ச்சுவோம்.
ஆ, காய்ச்சுவீங்க.
ம்.
ஆ, ஒரு
ஒரு நாள் முழுக்க எரிச்சு தான் 4 பேட்ச்சு இப்போ 100 லிட்ரு காய்ச்சி எடுத்துருக்குது.
ஆ, இது என்ன விலை போகுது ஒரு லிட்டர் ஆமணக்கு?
ஒரு லிட்ரு 500 ரூபா.
500 ரூவா.
ம்.
ஆ, பரவாயில்ல. இங்கே மேலே எங்களோட இடத்துல சரியான விலை. இலங்கையில் ஒரு குப்பியே 300 ரூபாவே தான்.
எங்களுக்கு விற்று கொடுங்க, நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
ஒன்று ரெண்டு கொண்டு போகலாம்.
ஆ
ஆனால் நான் நிறைய கொண்டு போனால் அது அங்கே மருத்துவ இதுன்னு சொல்லி அதுக்குள்ளால எடுப்பாங்க. அது கொஞ்சம் பதிவு எடுத்து நீங்கள்லாம் நீங்கள் கதைச்சு எடுக்கணும். அங்கே எடுக்கிற ஆட்கள் இருக்கணும். அப்புறம் அங்கே டேக்ஸ் எங்களுக்கு அடிப்பாங்க. அடிக்க போய்க்க நிறைய வரும்.
சரி சரி, சும்மா சொல்கிறோம்.
ம்.
இங்கே இருக்கிறவங்களுக்கே
அது சரி.
சப்ளை.
ஆனால் வெளிநாடுகளுக்கு இது நல்ல இது போகும்.
விளையிறது கூட முடியல. ம் ம். வெளிநாடுகளுக்கான ஆர்டரை நாங்கள் எடுக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
நாங்கள் அந்த இதெல்லாம் தாண்டி போகிறது. அதான் எனக்கு காடு வளர்ப்பில் தான் ஆர்வம். இதை யாராவது எடுத்து பண்ணாங்கன்னா எடுத்து பண்ணுங்கன்ட்டு காசு கொடுத்தா போதும், சம்பளம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு.
ஆ. இப்போ இது நீங்கள் உங்களோட உற்பத்தி பொருட்கள் எல்லாம் இருக்கல்லோ, அதில் வந்து இப்போ வெளிநாட்டில் இந்த ஒரு ஆள் பார்க்குறார், சரி உங்களுக்கு தெரிய வருது உங்கள்கிட்ட சாமான் இருக்காண்டு.
ம் ம் ம்.
இப்போ அதை என்னண்டு நீங்கள் அவைகளுக்கு அனுப்புவீங்க? என்னண்டு அது உங்களோட கொடுக்கல் வாங்கல் செய்யலாம்?
செய்யலாம். இதுக்கு நாங்கள் இந்தியாவுக்குள்ளே விற்கிறதுக்கு FSI number வாங்கி வச்சுருக்கோம்.
ம்.
அவங்கவுங்க நாட்டில் விற்கிறதுக்கான அனுமதியாக அவங்கவுங்க தான் வாங்கிக்கணும்.
இங்கேருந்து நீங்கள் அனுப்புவீங்களா அவர்?
நாங்கள் அனுப்ப ரெடியாக தான் இருக்கிறோம்.
ஆ.
எப்போ பொருள் பிடிச்சிருந்ததுன்னா அனுப்பலாம். இதனோட தூய்மை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அப்போ அனுப்பலாம் நம்ம.
ஓ சரி சரி. எல்லாம் முருங்கையிலே.
ஆனால் டன் கணக்கில் கேட்டால் எங்கள்கிட்ட இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
ஆ சரி, ஒரு சாதாரணமாக ஒரு 10 கிலோ அப்படி இப்படி என்ன?
அப்படி தான் நாங்கள் அனுப்ப முடியும்.
ஆஹா.
அந்த மாதிரியான கார்ப்பரேட் வியாபாரத்துக்கு எங்களால் முடியாது, எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுல தான் நாங்கள் பர்டிகுலராக இருக்கிறோம்.
ஆ. இல்லை, கார்ப்பரேட்டர்னு இல்லாமல் தனிநபர் ஒரு குழுவாக சேர்ந்து மருந்து கடையில் அப்படி இப்படி வச்சிருப்பேன் தானே.
குழுவாக சேர்ந்து. இல்லை, எங்ககிட்ட ஃபார்மசி இருக்கிறாங்கல்ல எல்லாருமே, இப்போ அவங்கவுங்கள தான் நாங்கள் விற்றுக்க சொல்கிறோம்.
ஆ ஆ ஆ சரி சரி.
கரூர் மாவட்டத்திலேருந்து 400 ஃபார்மசி இருக்காங்க. எல்லாமே சொல்லித் தருவோம், இது மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
அவங்கவுங்க இப்போ கம்பெனியில் அவங்க இந்த இந்த வியாபாரத்தில் வரணும் அப்படின்னாலும் அவங்களும் கொஞ்சம் விற்கணும்.
ம்
அப்படி தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா உற்பத்தி பண்ணுறவங்க கண்டிப்பாக விற்று பழகணும், இல்லாட்டி அவங்க உற்பத்தி பண்ணக்கூடாது இல்லையா?
ம் ம். விளங்குது எனக்கு.
நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறோம், அது நம்மளோட, நம்ம வந்து அதை ஒரு தொழிலாக எடுத்துக்கிறோம், நம்ம தானே விற்கணும் அதை. அதை வந்து நாங்கள் எல்லார்ட்டையுமே சொல்கிறோம், உங்களால் என்ன என்ன டிமாண்ட் இருக்குதுன்னு பாருங்கன்னு. நான் பாட்டில் நான் ஏதோ ஒன்று போட்டு வச்சுட்டு அதை வாங்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. யாரும் வாங்கலை அல்லது கம்மியாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்
மார்க்கெட்டில் என்ன தேவை இருக்குது மக்களுக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம விளைய வைக்கணும் அப்படிங்கிறதுல அப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம் ம். சரியம்மா.
அல்லது நம்ம கொண்டு போய் சேர்க்கறது நம்ம கையில் தானே இருக்குது, நம்ம பொறுப்பு தானே அது.
ம். ஓ விளங்குது.
நான் விளைய வச்சுட்டேன், எனக்கு விலை இல்லை, அல்லது யாரும் எனக்கிட்ட வாங்கலை, எனக்கு விலை கொடுக்கல அப்படின்னு சொல்கிறது வந்து நம்மளோட என்ன சொல்கிறது வீக்னஸ். அந்த கல்வி வந்து நமக்கு அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கணும், அந்த திறமையை கொண்டு வரணும்ல.
ஆ.
அதுக்கான படிப்பை நம்ம படிக்கணும்.
ம்.
விவசாயிகளாக பிறந்துட்டோம் அல்லது விவசாயிகளோட பிள்ளைகளாக பிறந்துட்டோம், அப்போ நம்ம எதுக்காக படிக்கணும்?
சரி சரி.
எங்கேயோ ஒரு கார்ப்பரேட்டில் போய் அல்லது ஒரு டைரி இண்டஸ்ட்ரியில் போய் ஒரு சாக்லேட் இண்டஸ்ட்ரியில் போய் அப்படி வேலை செய்கிறதுக்கு பதில் இந்த பொருளை எப்படி நம்ம உள்ளூரில் கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் பழகணும்.
ம் ம்.
அப்படி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சரியம்மா, உங்களோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நானும் நிறைய பேருக்கு தெரியப்படுத்தி விடுறேன்.
கண்டிப்பாங்க.
உங்களோட வீடியோ, அதாவது உங்களோட ஃபேஸ்புக் லிங்க், வேறு சமூக வலைத்தளங்கள லிங்க் அதெல்லாம் நான் கொடுத்து விட்றேன்.
ம் கண்டிப்பாங்க.
தொடர்பு கொள்வினம். சரியம்மா, நன்றி அம்மா.
நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சந்திப்போம்.
சரி.
நன்றி.